கலை மனிதனாக பிறந்த ஒவ்வொருவனும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது. என் கலைச்சேவை தெரிந்து கொள்ள உன் படிப்பு மட்டும் போதாது தம்பி, நல்ல அனுபவம் வேண்டும்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி மார்னிங் பிஹைண்ட் வுட்ஸில் ஒரு நியூஸ். மரணத்துடன் போராடிய இலங்கை மீனவர் உயிரை பணயம் வைத்து காப்பாற்றிய தமிழக மீனவர்கள் அப்படின்னு ஒரு போஸ்ட். பட்டா வீடியோவோட ஒரு மரணத்துக்கு போராடிட்டு இருக்காரு. போட்டில் போய் நம்ம தமிழக மீனவர்கள் நடுக்கடலில் குதித்து அவரை காப்பாற்றி போட்டு கொண்டு வந்து கரை சேர்க்குறாங்க. ரொம்ப சந்தோஷமாகவும் ரொம்ப பெருமையாகவும் இருக்குது. தமிழர்கள் எப்பொழுதும் ஆபத்தில் இருப்பவர்களுக்கு உதவுவதாக இருக்கட்டும், மனிதாபிமானமாக இருக்கட்டும், முன்னாடி நிற்கக்கூடிய ஒரு இனம் தமிழினம். எனக்கு என்ன ஒரே ஒரு வருத்தம், கவலை அப்படின்னா, ஏன் உலகெங்கிலும் உள்ள வேறு எந்த நாட்டை சார்ந்தவர்களாலும் தமிழர்களுக்கு அடிப்படை கருணையும் மனிதாபிமானமும் காட்டப்படுவதில்லை அப்படிங்கிற ஒரு கேள்வி என்ன ரொம்ப காலமாக இது எனக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கு. ரொம்ப நாளாக இதை நான் பேசணும்னு நினைக்கிற ஒரு டாப்பிக்கு. ஆனால் இது இது மிகப்பெரிய அரசியலாக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா நீங்கள் வெளிநாட்டில் போயிட்டு இப்போ இலங்கை மீனவர்களால் நம் மீனவர்கள் தாக்கப்படுகிறார்கள், இலங்கை இராணுவத்தினரால் நம் மீனவர்கள் தாக்கப்படுகிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் கூட சரி. ஆனால் இங்கேயே மற்ற மாநிலங்க மாநிலத்தை சார்ந்த மீனவர்களாலும் மத்திய அரசாலும் மீனவர்கள் வஞ்சிக்கப்படும் அளவிற்கு வேறு யாருமே வஞ்சிக்கப்படலைன்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி தமிழகமே மத்திய அரசால் வஞ்சிக்கப்படுகின்ற ஒரு மாநிலம்தான். இதில் தமிழக மீனவர்கள் அவங்களுடைய நிலைமை வந்து ஒன்றுமே சொல்ல முடியல, அந்த அளவிற்கு மோசமாக இருக்கிறது. என்ன கொடுமை அப்படின்னா, போன வாரம் ராமேஸ்வரத்திலிருந்து ஒரு ஆறு மீனவர்கள் மீன் பிடிக்க போகிறாங்க கடலுக்கு. அந்த மீனவர்களுடைய போட்டில் அதிவேகமாக வந்து வேணும்னே இலங்கை கடற்படையை சார்ந்த இராணுவத்தினர் அவங்களுடைய போட் வந்து மோதுது. மோதுதில் போட்டு கவிழ்ந்து அத்தனை பேரும் கீழே விழுறாங்க. எல்லாருமே கிட்டத்தட்ட ஃபிஃப்டி ப்ளஸில் இருக்கிறாங்க. ஒரு ரெண்டு பேர் மட்டும்தான் ஃபிஃப்டி இயர்ஸ்க்கு கம்மியாக இருக்கிறாங்க. அதில் ஒருத்தர் வெங்கடாசலம்னு நினைக்கிறேன், அவர் வந்து நீரில் மூழ்கிடுறாரு, தண்ணி குடிச்சிடுறாரு, அவர் கரை சேர்க்குறாங்க. ஆனால் அவர் இறந்துடுறாரு. ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறாங்க, இறந்துடுறாங்க. இதை விட கொடுமை என்ன அப்படின்னா, ஒருவர் தண்ணியில் முழுகுனதில் ஒருத்தர் காணாவே போயிடுறாரு. நம்ம மீனவர்கள் அவர் எப்படியா தேடி கண்டுபிடிங்கன்னு கத்துறாங்க, கதறாங்க. அவங்க அதை பற்றிலாம் கவலைப்படாமல் போட்டை எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அப்படியே கடலில் நடுக்கடலை விட்டுட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அதுக்காக எப்பொழுதும் போல் மீனவ சங்கத்தை சார்ந்தவர்கள், குடும்பத்தை சார்ந்தவர்கள் போய் கலெக்டர் ஆஃபீஸில் போராடினாங்க, பைபாஸில் வந்து நின்னாங்க. எப்போவோ நடந்ததில்லை, இது ரெகுலராக நடக்கிறது. மீனவர்கள் சப வந்து தாக்கப்படுவது என்பதும், மீனவர்கள் சிறைப்பிடிக்கப்படுவது என்பதும், அவர்களுடைய போட்டு பறிமுதல் செய்யப்படுவது என்பதும் நமக்கு தொடர்ந்து நீ தினம் நியூஸ் பேப்பரில் வர்றதுனால நம்ம என்ன பண்ணிடுறோம், அந்த ஆண்டியார் பாடுகிறாருன்னு ஒரு பக்கம் தினத்தந்திலாம் போடுவாங்கல்ல, நம்ம அதை வந்து கடந்து போவோம். அந்த பெட்டி செய்திகள் தினம் ஒரு செய்தி வந்துக்கிட்டே இருக்கும், நம்ம அதை வந்து பெருசாக பொருட்படுத்தவே மாட்டோம். ஆனால் அதற்குள் ஒரு உயிர் வலி இருக்கும். அப்படி தான் மீனவர்களுடைய பிரச்சனையும் ஒரு மிகப்பெரிய உயிர் வலி மிகுந்த பிரச்சனை இருக்குது. இதுவரை எத்தனையோ முதல்வர்கள் மாறிவிட்டார்கள், எத்தனையோ பிரதமர்கள் மாறிவிட்டார்கள். ஆனால் இப்போ வரைக்கும் நமக்கான அந்த மீனவர்களுக்கான தீர்வு என்பது கிடைக்காமலேயே இருக்கிறது. இந்த போன வாரம் கணக்குப்படி மட்டும் எண்பத்தி ஏழு மீனவர்கள் இலங்கை சிறையில் வாடிக்கொண்டிருக்கிறார்கள். அதில் வந்து ஐந்து ஆறு பேர் தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. எதுக்கு? கடலில் போய் மீன் பிடிக்க போனதுக்கு. நூற்றி அறுபத்தி ஒன்பது படகுகள், தமிழக மீனவர்களுடைய படகுகள் பறிமுதல் பறிமுதல் செய்யப்பட்டு அவங்க இலங்கை கடற்படையின் வசம் இருக்கிறது. இலங்கை முற்றும் முழுதாக திவாலாகி மிகப்பெரிய உள்நாட்டு போர் கலவரம் நடந்து கொண்டிருந்த பொழுது இந்தியாவினுடைய உதவி பேருதவியாக இருந்தது. அந்த பணத்தில் எங்களுடைய பணமும் இருக்குல்ல, தமிழர்களுடைய பணமும் இருக்குல்ல, தமிழக மீனவர்களுடைய பணமும் இருக்குல்ல. எல்லாவற்றிற்கும் முந்திக்கிட்டு தானே நாங்கள் நிற்கிறோம். இலங்கையின் எல்லா பிரச்சனைக்கும் அண்டை நாடு அப்படிங்கிற அடிப்படையில் நம்ம போய் நின்று இருக்கிறோம், முன்னாடி நின்று இருக்கிறோம். நீங்கள் போய் நின்று இருக்கீங்க. மத்திய அரசு, காங்கிரஸாக இருக்கட்டும், பிஜேபியாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் நின்று இருக்கீங்க. ஆனால் நீங்கள் மீனவ பிரச்சனை பற்றி கேள்வி எழுப்பும்போது நாங்கள் கடிதம் எழுதுகிறோம், அவர்களிடம் பேசிக்கிட்டு இருக்கிறோம். என்ன தீர்வு? ஏன் ஒரு ஒவ்வொரு முறையும் நீங்கள் எல்லை தாண்டி மீன் பிடித்தார்கள் அப்படின்னு சொல்லி மீனவர்களை கைது பண்ணுறீங்க? அவங்க srilankan ஆர்மி கைது பண்ணுறாங்க. ஒரு முறை கூட இலங்கை மீனவர்கள் எல்லை தாண்டி வந்து தமிழக இந்திய எல்லையில் மீன் பிடிக்கவே இல்லையா? அப்படியே வந்தாலும் பத்திரமாக மீட்டு நாங்கள் உங்களிடமே திரும்ப ஒப்படைப்போமே தவிர இந்த மாதிரியான ஒரு அநியாயம் வேறு எங்காவது நடக்குதா? ஏன் எல்லா இடங்களிலும் தமிழர்கள், இந்தியர்கள் தாக்கப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள்? இது சார்ந்து எந்த விதமான ஒரு கடுமையான நடவடிக்கையும் எச்சரிக்கையும் கூட இந்திய அரசு விடுவதில்லை. அதுவும் மிக குறிப்பாக தமிழக மீனவர்கள், நீங்கள் வேறு யா தமிழக மீனவர்களை எப்பொழுதுமே மாற்றாந்தாய் மனநிலையோடு மத்திய அரசு அணுகுகிறது. அது யாராக இருந்தாலும், காங்கிரஸாக இருந்தாலும் பிஜேபியாக இருந்தாலும், ஏன் அப்படி பார்க்குறீங்க? நாங்கள் எப்பொழுதும் போல் ஒரு தாய்மை உணர்வோடு தானே எங்கள் மீனவர்கள் இருக்காங்க, தமிழர்கள் இருக்கிறாங்க. எல்லோரையும் வாருங்கள் தானே வாரி அணைச்சிக்கிறோம். ஏன் தமிழர்கள் மீது இவ்வளவு பெரிய வெறுப்பை அண்டை மாநிலத்தை சார்ந்தவர்களும் கொட்டுறீங்க, அண்டை நாட்டை சார்ந்தவர்களும் கொட்டுறீங்க? அவ்வளவு கவலையாக இருக்கிறது. அப்புறம் ஏன் நமக்கு நம்ம இன நான் பிரிவினை வந்து எந்த அடிப்படையிலான பிரிவினை பிரிவினையும் தவறு, பெரும் குற்றம்னு நினைக்கிறேன். அது சாதி, மதம், இனம், மொழின்னு எந்த அடிப்படையில் பிரிவினை பேசுவதும் தவறு என்று நம்ம நினைச்சாலும் கூட, ஆனால் நம்மை அப்படி நம்ம நம்ம அருகாமையில் உள்ளவன் நம்மளை அப்படி பார்க்கலங்கிறப்போ நாம் மட்டும் இங்கே வந்து ஒற்றுமை பேசி, சமத்துவம் பேசி, மனிதாபிமானம் பேசி, மனிதநேயம் பேசி என்ன ஆகப் போகுதுங்கிற ஒரு கேள்வி நமக்குள் எழுகிறது இல்லையா? ஒருவன் தொடர்ந்து இந்த எல்லாரையும் அன்போடும் அன்போடு அரவணைச்சிக்கிட்டே இருக்கான். நீங்கள் அவனை அவனை வந்து அவன் அரவணைச்சு உங்களை கட்டி இறுக்கி பிடிக்கிற நேரத்திலலாம் அவன் முதுகுலியை மார்புலியை மாறி மாறி குத்திக்கிட்டே இருக்கீங்கன்னா அவனுக்குள்ளே இருக்கிற மனிதாபிமானம் செத்து போகாதா? தமிழர்கள் இங்கே கடல் வணிகத்திற்கு மட்டும் முன்னோடிகள் அல்ல, தமிழர்கள் கருணைக்கும் முன்னோடிகள். அதை வந்து உலகம் உலகத்துக்கு தெரியும். யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு வந்து நாங்கள் அப்படிப்பட்ட ஒரு உலகமயமாக்கலுங்கிற ஒரு சிந்தனையே தமிழர்களுடைய மூளையிலிருந்து உதித்தது தான். அது இன்றைக்கி நேற்று இல்லை, பல ஆயிரம் பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னர் இருந்த தமிழர்கள் இந்த அடிப்படையில் வளர்ந்தவர்கள்.
தயவு செய்து நான் மத்திய மாநில அரசுகளை கரம் இருகரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறேன். அங்கே இருக்கக்கூடிய மீனவர்கள் எந்த பாவமும் பண்ணலை. மீன் பிடிக்கிறதுக்காக ஒரு விவசாயி நிலத்தில் இறங்கி விவசாயம் பண்ணாங்கிற ஒரே காரணத்துக்காக அவனை சிறையில் அடைப்பது எவ்வளோ பெரிய குற்றம், எவ்வளோ பெரிய எவ்வளோ பெரிய தண்டனை, அது எவ்வளோ பெரிய மனிதாபிமானமற்ற செயல். அதை தான் இன்னைக்கு வந்து அப்படிப்பட்ட ஒரு கொடுமை தான் மீனவர்களுக்கு தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இது சார்ந்து ஒரு சரியான பேச்சுவார்த்தை நடத்தி, ஏன்னா இன்றைக்கி இரு நாட்டு தமிழக மீனவர்கள், இந்திய மீனவர்கள், இலங்கை மீனவர்கள் அவங்க அமைப்பு ஒரு சங்கம் இருக்குது. அவருக்கு இந்த இரு நாட்டு இரு இரு சங்கங்களை சார்ந்தவர்களுக்குன்னு தனி ஒரு குழுமம் இருக்குது. அவங்களும் போய் பேசுகிறாங்க. ஆனால் எந்த நடவடிக்கையும் இல்லை. என்ன நீங்கள் இந்த பிரச்சனையே காலையில் எழுந்திரிச்சு இன்றைக்கி காலையில் போயிட்டு நாங்கள் பேசிட்டு வர போகிறோங்கிற மாதிரி போய் அது அதுக்கான ஒரு ஆதாயத்தோடு மட்டும் அவர்கள் வீடு திரும்புகிறார்களா என்னன்னு தெரியல. உண்மையிலேயே இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும் என்று நினைத்தால் அதிகபட்சம் ஒரு மாதத்திற்குள் இந்த இரண்டு நாடுகளும் சரியான பேச்சுவார்த்தை நடத்தி தீர்வு கண்டுவிட முடியும். ஆனால் இது இந்த மீனவர்களுடைய பிரச்சனை எந்த வகையிலும் தேர்தல் சார்ந்த ஒன்றாக, அரசியல் சார்ந்த ஒன்றாக இல்லாததனாலோ என்னவோ தெரியல, எந்த அரசியல்வாதிகளும் எந்த ஆட்சியாளர்களும் இதை அவ்வளவு சீரியஸாக எடுத்துக்க மாட்றாங்க. இது நமக்கு நாமளும் என்ன பண்ணுறோம், நம்ம சாப்பிட்றதுக்கு மீன் கிடைச்சா போதும், மீனவன் என்ன ஆனால் நமக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி நாமளும் இதை கடந்து விடுகிறோம். ஸோ இந்த இலங்கை மீனவர்களை மீண்டும் மீண்டும் காப்பாற்றி அவர்களுக்கு உயிர் பிச்சை அளிக்கின்ற இந்த கருணையின் வடிவமான தமிழக மீனவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.